பணத்தை சேமிக்க புத்தர் சொன்ன வழிகள். நீங்கள் கேட்கும் பணத்தை சேமிக்க புத்தர் சொன்ன வழிகள் என்பது நேரடியாக புத்தர் போதனைகளில் காணப்படுவதில்லை. புத்தர் பொருளாதார வளர்ச்சி அல்லது பணம் சேமிப்பதற்கான நுட்பங்களை பற்றி பேசவில்லை. அதற்கு பதிலாக அவர் உள்ளார்ந்த மகிழ்ச்சி, தன்னடக்கம் மற்றும் ஆசைகளிலிருந்து விடுபடும் வழிகளை கற்பித்தார். இவை மறைமுகமாக நமது நிதி நடத்தை மற்றும் சேமிப்புக்கு ஆழ்ந்த பார்வை மற்றும் அடித்தளத்தை வழங்குகின்றன. புத்தரின் போதனைகளிலிருந்து பெறப்பட்ட சேமிப்பு மற்றும் நிதி ஞானத்திற்கான அடிப்படை கருத்துக்கள் இங்கே உள்ளன. ஒன்று. நடுத்தர வழியை பின்பற்றுங்கள். புத்தர் கடுமையான துறவு மற்றும் பற்று இரண்டையும் தவிர்க்க நடுத்தர வழியை போதித்தார். இது நிதி விஷயத்தில் செலவு மற்றும் சேமிப்பு இடையே சமநிலை. வரவுக்கு மேல் செலவு செய்யாமல், அதே நேரத்தில் தன்னை மிகவும் கஷ்டப்படுத்திக் கொள்ளாமல் சமநிலை பேணுங்கள். ஆடம்பரத்தை தவிர்த்தல். தேவையற்ற ஆடம்பரமான பொருட்களுக்காக பணத்தை விரயம் செய்யாமல் இருப்பது. இரண்டு. நான்கு அத்தியாவசிய தேவைகள். புத்தர் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு சில அடிப்படை தேவைகளை விவரித்தார். இது நிதி திட்டமிடலுக்கு ஒரு அடிப்படை கருவியாகும். உணவு, தேவையான உணவுக்கான வழி. உடை, உடலை பாதுகாப்பதற்கான போதுமான உடை. வசிப்பிடம், ஷெல்டர், தங்குவதற்கான பாதுகாப்பான இடம். சுகாதாரம் மற்றும் மருத்துவம், நோய் ஏற்படும் போது சிகிச்சை பெற வழி. முதலில் இந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்துங்கள். மீதமுள்ள பணம் சேமிப்புக்கு அல்லது மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்தலாம். மூன்றாவது, பற்று மற்றும் தாபத்தை குறைத்தல். புத்தரின் போதனையின் மையக்கருத்து துக்கத்தின் காரணம் தாபம், திருஷ்ணா என்பதாகும். வேண்டும் பிரச்சனை. நம்மிடம் இல்லாதவற்றை விரும்புவதால் புதிய கார், புதிய தொலைபேசி, புதிய வீடு, நாம் நிதி பிரச்சனைகளில் சிக்குகிறோம். திருப்தி. தற்போது நம்மிடம் உள்ளவற்றில் மகிழ்ச்சியடைய கற்றுக்கொள்வது. திருப்தி என்பது பணத்தை சேமிப்பதற்கான மிகப்பெரிய கருவி. இது தேவையற்ற செலவுகளை தானாகவே குறைக்கும். நான்காவது, எளிய வாழ்க்கை. புத்தர் எளிமையான குறைந்த ஆசைகளுடன் கூடிய வாழ்க்கை முறையை போதித்தார். சிக்கல் எளிதாக்குதல். உங்கள் வாழ்க்கை முறையை எளிதாக்குங்கள். உங்களுக்கு எது தேவையானது, எது வேண்டும் என்பதை வேறுபடுத்தி அறிந்து கொள்ளுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துதல். எளிய வாழ்க்கை என்பது தானாகவே குறைந்த செலவுகள் மற்றும் அதிக சேமிப்புக்கு வழிவகுக்கிறது. ஐந்தாவது, எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். புத்தர் தன்னுடைய சீடர்களுக்கு மழைக்காலம் வருவதற்கு முன்பே வீட்டின் கூரையை சரி செய்ய வேண்டும் என்பதை உவமையாக கூறினார். அவசர நிதி நிதி. இதன் நிதி அர்த்தம் என்னவென்றால், நெருக்கடி நிலைமைகள், விபத்து, நோய், வேலையிழப்பு வருவதற்கு முன்னரே சேமிக்கத் தொடங்குங்கள். முன்னறிவிப்பு. எனக்கு ஒன்றும் ஆகாது என்று சோம்பேறித்தனமாக இருப்பதை விட எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள முன்கூட்டியே திட்டமிடுங்கள். ஆறாவது, பகிர்தல் மற்றும் தானம். இது முரண்பட்டதாக தோன்றலாம். ஆனால் புத்தர் தானம் தருவதை தானம் மிகவும் முக்கியமான குணமாக கருதினார். பற்று குறைதல். பிறருக்கு கொடுக்கும்போது நான், எனது என்ற பற்று குறைகிறது. கர்மா.
நீங்கள் பிறருக்கு எப்படி உதவுகிறீர்களோ அதேபோல் உங்களுக்கும் உதவுவோர் கிடைப்பார்கள் என்ற நம்பிக்கை. இது ஒரு வகையான சமூக பாதுகாப்பு வலையமைப்பு. மன அமைதி கொடுப்பது மனித மனதில் ஆழ்ந்த மகிழ்ச்சியையும் திருப்தியையும் ஏற்படுத்துகிறது. இது பொருளாதார அழுத்தத்தை குறைக்கிறது. புத்தரின் நிதி ஞானம். புத்தர் நேரடியாக இந்த மாதம் ஈ பண்ணுங்க என்று சொல்லவில்லை. அதற்கு பதிலாக அவர் ஒரு ஞானமான, தன்னடக்கமான, திருப்தியான மனதை வளர்ப்பதற்கான வழிகளை கற்பித்தார். அத்தகைய மனதே தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தும், ஆசைகளால் ஏமாறாது, எதிர்காலத்திற்காக புத்திசாலித்தனமாக திட்டமிடும், தன்னிடம் உள்ளதைக் கொண்டே மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த குணங்களை வளர்த்துக் கொள்வதே புத்தரின் போதனைகளின்படி உண்மையான சேமிப்புக்கும் நிதி நலனுக்கும்.